அதாவது தமிழ்நாடு அரசு சார்பாக மாவட்ட ஆட்சியர்கள் இதெல்லாம் புயல், அதாவது ரிலீஃப் அண்ட் ரீஹாபிலிட்டேஷனுக்காக டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் சப்போர்ட் பண்ணுவதற்காக சென்னையிலேருந்து சீனியர் ஆஃபீஸர்ஸ் அனுப்பியிருக்காங்க. இங்கே பக்கத்தில் வந்து மானிட்டரிங் ஆஃபீஸர் திரு ராமன் ஐஏஎஸ் இருக்கிறார். அதே மாதிரி நான் கூட இங்கே வந்திருக்கேன். கூட மாவட்ட ஆட்சியர் இங்கே பக்கத்தில் இருக்கிறார். இன்றைக்கு வந்து ஒரு டோட்டல் இதுவரை அரவுண்ட் 22 சென்டிமீட்டர் மழை வந்து பெஞ்சது. நேற்று வரை மச் லைட்டர் ரெயின் Cuddalore மாவட்டத்தில் பெஞ்சது. ஓவரால் பார்த்தாக்கா த ரெயின்ஃபால் சுச்சுவேஷன் இன்னைக்கு நேற்று விட மச் பெட்டராக இருக்குது. ஸோ இப்போ வந்து கவர்மெண்ட்டோட நோக்கம் வந்து நம்பர் 1, எங்கெங்கிலிருந்து தண்ணி தானே வடிலைன்னா அங்கிருந்து குறிப்பாக அர்பன் ஏரியாஸ்லேயே மோட்டர் போட்டுட்டு தண்ணி அகற்றப்பட வேண்டும். அது கவர்மெண்டோட நோக்கமாக இருக்கிறது. அதற்காக வந்து உதாரணமாக பக்கத்தில் புருஷோத்தமன் நகரிலே பம்ப் போட்டுட்டு கடிலம் ஆற்றுல வந்து தண்ணி அங்கே ஸ்லோ லைன் ஏரியாலேருந்து பம்ப் பண்ணுறாங்க. இங்கே Cuddalore நகரத்தில் வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு மாவட்ட ஆட்சியர் மற்றும் கமிஷனர் ஒரு 40-50 என்ஜின்ஸ் கொண்டு பம்ப் பண்ணிட்டு இருக்காங்க. நம்பர் 2, எங்கெங்கே ஃபுட் கொடுக்கணுமா கவர்மெண்ட் வந்து முகாமில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அல்லது வீட்டில் இருக்கும்போது கூட இங்கே முகாமில் வந்து சாப்பிட்டு விரும்பக்கூடியவங்களும் சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு முகாம் வழியாக அது ஃபுட் கொடுத்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணப்பட்டு வருகிறது. மூணாவது வந்து எலக்ட்ரிசிட்டி சப்ளை ரெஸ்டோரேஷன் பண்ணது கவர்மெண்ட்டோடைய நோக்கம். அதற்காக வந்து டான்ஜெட்கோ அதிகாரிகள் தண்ணி கீழே லெவல் குறையும் போது எங்கெங்கே பப்ளிக் சேஃப்டி இருக்கின்றது அங்கே இபி சப்ளை ரெஸ்டோரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அது சம்பந்தமாக ஒரு ரிவ்யூ மீட்டிங் கூட நானும் மானிட்டரிங் ஆஃபீஸ் செக்ரட்டரி அவர்கள் டான்ஜெட்கோ அதிகாரிகளோட கலெக்டருடைய முன்னிலையிலே நடத்த போகிறோம். So we will try to ensure that normal situation Cuddalore-ல் வரலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டத்தில் கூட கவர்மெண்ட்டோடைய எங்களுடைய சீஃப் செக்ரட்டரி சிஎம் சாரோடைய உத்தரவின் பேரில் கிட்டத்தட்ட உதாரணமாக ரூரல் டெவலப்மெண்ட், நான் rural development secretary, rural development மூலமாக 3 திட்ட அதிகாரிகள், திட்ட இயக்குநர்கள் வந்து இதர 3 டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்தும் அவங்களோட டீமோட அங்கே முகாம் செஞ்சிட்டு இருக்காங்க. இதர துறையோட இதர டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்தும் அதிகாரிகள் கூட விழுப்புரம் மற்றும் பக்கத்தில் இருக்கிற டிஸ்ட்ரிக்ஸ்ல எங்கெங்கே தேவையாக இருக்கின்றது அங்கே முகாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ எங்களுடைய எஃபர்ட் வந்து we should restore normalcy to the best possible extent. அர்லியாக வந்து நார்மல்சி ரெஸ்டோர் பண்ண வேண்டும்.
மெடிக்கல் கேம்ப்ஸும் அரேஞ்ச் பண்ணுவோம்.
மெடிக்கல் கேம்ப்ஸ் கூட அவ்வப்போது அங்கே நடக்கிறதாக வந்து கவர்மெண்ட் சார்பாக உத்தரவு கொடுக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அது மெடிக்கல் கேம்ப்ஸ் கூட பண்ணிட்டு இன்னைக்கு கூட பண்ணுங்க, நாளையிலிருந்து கூட அது மெடிக்கல் கேம்ப்ஸ் கண்டிப்பாக அடுத்த சில நாட்கள் நடைபெறும். எனக்கு ஸோ அது மாவட்ட ஆட்சியர் பதில் கொடுப்பாங்க.
சார், இப்போ டோட்டல்
ஏங்க அதெல்லாம் நான் இப்போ இதான் ஏங்க அது நான் சொல்லி இதெல்லாம் இதான் பைட்டா வேணாம்.
சார், இப்போ டோட்டல் எவ்வளோ பீப்புள்ஸ் அஃபெக்ட் ஆயிருக்காங்க, எவ்வளோ பிளேசஸ் அஃபெக்ட் ஆயிருக்கு?
நமக்கு 25 வீடு வந்து நமக்கு சேதம் அடைஞ்சிருச்சுன்னு கணக்கு எடுத்திருக்கோங்க. பகுதியா இல்லை முழுசாக வந்து சேதம் அடைஞ்சிருக்குன்னு. 3 பேருக்கு லேசாக காயம் அடைஞ்சிருக்கு. அவங்க வந்து இப்போ வந்து மருத்துவமனையில் வந்து அவங்க வந்து இப்போ சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நமக்கு வந்து அஃபெக்டட் பகுதின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மெயினாக வந்து ஒரு 52 பகுதிகள் இருக்குது த்ரூ அவுட் the district. அது that water stagnation இருக்கிற பகுதிகள். அங்கே வந்து நம்ம வந்து இப்போ வந்து பம்ப் செட் மூலமாகவும் இல்லை வாய்க்கால் வெட்ட அது சைடில் வந்து வாய்க்கால் வெட்டி தண்ணி போகிற வழியத்துக்கு வந்து வழிவகை செஞ்சுட்ருக்கோம். இன்னும் சில இடத்துல வாட்டர் ஸ்டாக்னேஷன் இருக்குது, அதுக்கு நம்ம நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ ரெயின் குறைஞ்சதுனால நமக்கு வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக வந்து இந்த ஆக்டிவிட்டீஸை வந்து எடுத்து நமக்கு கூடிய சீக்கிரம் வந்து ஒரு நார்மல் சுச்சுவேஷனுக்கு திரும்புவோம்னு நம்புகிறோம்.
நிறைய ஷெல்டர்ஸ் வந்து இப்போ தங்க வச்சிருக்காங்க. அதான் நாளைக்கு ஸ்கூல் காலேஜ் அதுக்கான எஃபெக்ட் இருக்குமா சார்? இது?
ஸ்கூல் காலேஜ் இது நான் பார்த்துட்டு சொல்லிடுறேங்க. பட் ஷெல்டர்ஸ் வந்து நமக்கு வந்து இப்போதைக்கு நமக்கு வந்து ஒரு 17 ஷெல்டர்ஸில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 6000 பேருக்கு நம்ம ஃபுட்டு வந்து டின்னர் வந்து கொடுக்கறதுக்கு வந்து ரெடியாக இருக்கும். நம்ம காலையிலேருந்து வந்து இப்போ காலையில் வந்து ஒரு 1000 பேருக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தோம். மத்தியானம் லஞ்ச் 3000 பேர், இப்போ டின்னர் வந்து 6000 பீப்புளுக்கு நம்ம ரெடி பண்ணி இப்போ நம்ம கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும்.